அதானே பார்த்தோம், என்னடா நம்ம இந்தியா வந்து இங்கிலாந்தை வீழ்த்தி இமாலய வெற்றி அடைஞ்சிட்டாங்க, இன்னும் இங்கிலாந்து சைட்ல இருந்து என்ன கதறலும் ஸ்டார்ட் ஆகலையா அப்படின்னு நினைச்சோம். கரெக்டா வந்து Ben stokes வந்து கதற ஆரம்பிச்சிட்டாருங்க. என்ன வந்து சொல்லியிருக்காருன்னா, இந்த தடவை எங்களுக்கு மேட்ச்ல அம்பையர்ஸ் கால் முடிவு நிறைய வந்து எங்களுக்கு ஏமாற்றமா வந்து போயிருச்சுங்க. அதுவும் ஜாக்ரோலி விக்கெட்ல நடந்த விஷயத்தெல்லாம் எங்கனால ஏத்துக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி Ben stokes வந்து புலம்பியிருக்காரு. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும் நேத்து மேட்ச்ல வந்து என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு. இங்கிலாந்தோட பேட்ஸ்மேன்ஸை வந்து எந்திரிக்கவே முடியாத அளவுக்கு நம்ம இந்தியா வேற லெவல் பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து ரொம்ப ஈஸியா இங்கிலாந்தை வந்து சுருட்டிட்டோம். இந்த ஒரு மேட்சுக்கு அப்புறம் Ben stokes வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, ஜாக்ரோலி விக்கெட்ல எங்களுக்கு அநியாயம் நடந்து போச்சுங்க. ஜாக்ரோலிக்கு வந்து பாத்தீங்கன்னா அம்பையர் வந்து அவுட் கொடுத்தாரு. அதுக்கப்புறம் நாங்க ரிவ்யூ எடுத்து பார்த்ததுல வந்து அம்பையர்ஸ் கால் வந்துருச்சு. ஆனா அதுல கிளீனா அந்த விக்கெட்டை பார்க்கும்போது வந்து தெரிஞ்சு அந்த பால் வந்து ஸ்டெம்ப்ல படவே இல்லை, ஓரமா தான் வந்து போயிருக்கு. இப்படி இருக்கும்போது இந்த மாதிரி அநியாயமா அம்பையர் வந்து அவுட் கொடுத்தாரு. இதை வந்து கேட்டதுக்கு அம்பையர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, உங்களுக்கு பார்க்கும்போது அந்த மாதிரி வந்து தெரியும், ஆனா நல்லா உத்து பார்த்தோம் அப்படின்னா பால் வந்து லைட்டா ஸ்டெம்போட எட்ஜில் பட்டுட்டு போயிருக்க மாதிரி தான் வந்து தெரியுது, அதனாலதான் அவுட்டு கொடுத்தேன் அப்படின்ற மாதிரி அம்பையர் வந்து சொல்லியிருக்காரு. இதெல்லாம் வந்து ஏத்துக்கவே முடியாது, அநியாயம் நடந்துருச்சு. ஏன்னா இந்த மாதிரி விஷயத்துலலாம் வந்து என்ன பண்ணணும்னா, இப்ப DRS நாங்க ரிவ்யூ எடுத்து பார்க்கும்போது அவுட்டுன்னா அவுட்டு கொடுக்கணும், இல்லைன்னா வந்து விட்டுறணும். இந்த மாதிரி அம்பையர்ஸ் கால்லாம் வந்து கொடுக்கவே கூடாது. அம்பையர்ஸ் கால் முடிவுகள் தான் எங்களுக்கு பெரிய ஏமாற்றத்தை வந்து கொடுத்துருச்சுன்னு சொல்லி இந்த மாதிரி Ben stokes வந்து சொல்லியிருக்காரு. இதை வந்து கேட்டவனே தான் cricket ரசிகர்கள் பயங்கரமா பென் ஸ்டோக்ஸை வந்து விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்பா ஜாக்ரோலி விக்கெட்டை மட்டும் போகாம இருந்துச்சுன்னா நீங்க இந்த மேட்ச் ஜெயிச்சிருப்பீங்களா? என்னப்பா இதே வேலையை வச்சிருக்கீங்க? போன மேட்ச்ல என்ன சொன்னீங்க? போன மேட்ச் தோத்ததுக்கு அப்புறம் நாங்க அம்பையர்ஸ் காலாவது வரும்னு நினைச்சோம், ஆனா அது கூட வராம எங்களுக்கு அநியாயமா டிஆர்எஸ்ல வந்து கிராஃப் தப்பா காட்டிச்சுன்னு சொன்னீங்க. இதை இந்த மேட்ச்ல வந்து உங்களுக்கு தோதா அம்பையர்ஸ் கால் வரலன்னவனே இந்த மாதிரி அம்பையர்ஸ் கால் முடிவு ஏமாற்றம் ஆயிடுச்சு, அம்பையர்ஸ் காலே கொடுக்க கூடாதுன்னு சொல்றீங்க. இதே வேலையை வச்சுட்டு இருக்கீங்களா? தோத்தா அந்த தோல்விக்கான காரணம் என்னன்னு அனலைஸ் பண்ணாம இப்படியே உங்க இஷ்டத்துக்கு புலம்பிட்டு இருந்தா என்னப்பா நியாயம்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பயங்கரமா பென் ஸ்டோக்ஸை விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. டிஆர்எஸ்ல ஏன் இந்த மாதிரி அம்பையர்ஸ் கால் வந்து குடுக்குறாங்கன்னு சொல்லி இங்கிலாந்தோட முன்னாள் கேப்டனான வாகனே ரொம்ப அழகா வந்து சொல்லியிருக்காருங்க. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த மாதிரி DRS பொறுத்த வரைக்கும் ரெண்டு பர்சன்டேஜ் எரர் வந்து எப்படி இதுல இருக்கதான் வந்து செய்யும். அந்த மாதிரி எரர் இருக்க சமயத்துல முழுக்க முழுக்க டெக்னாலஜியை வந்து நம்பாம அப்ப வந்து ஆன்ஃபீல்டு அம்பையரா இருக்கவர் வந்து என்ன முடிவு எடுக்கிறாரோ சோ அதுதான் சரியான முடிவு அப்படின்றத விடுறதான் வந்து கரெக்டா இருக்கும். அதனாலதான் இந்த மாதிரி அம்பையர்ஸ் கால் வந்து கொடுக்குறாங்கன்னு சொல்லி இவர் வந்து எப்பவோ வந்து சொல்லியிருக்காரு. சோ இந்த மாதிரி விஷயங்களை வந்து கேட்காம ஏன் அம்பையர்ஸ் கால் கொடுக்குறீங்கன்னு சொல்லிட்டு இப்படி வந்து கேக்குறீங்களே, இதெல்லாம் உங்களுக்கே நியாயமா இருக்கா? இந்த மாதிரி D R S வர்றதுக்கு முன்னாடிலாம் எப்படி வந்து cricket நடக்கும்னு சொல்லிட்டு நமக்கே வந்து தெரியும். அம்பையர் என்ன சொல்றாரோ அதை கேட்டுட்டு தான் நம்ம எல்லாம் வந்து போனோம். அம்பையர் வந்து அவுட்டே ஆகாம அவுட்டு கொடுத்தா கூட கம்முன்னு கிளம்பி வந்து போகணும். இல்ல உண்மையிலே அவுட்டா இருந்து not out கொடுத்தா கூட வாயை மூடிட்டு தான் வந்து நிக்கணும். இப்படிதான் வந்து மொத நிலைமை இருந்துச்சு. ஆனா D R S வந்ததுக்கு அப்புறம் தான் தொண்ணூறு சதவீதம் வந்து எல்லாமே நியாயமா இருக்கு, மீதி பத்து சதவீதம் வந்து எரரா இருக்கு அப்படின்றதுக்காண்டி டிஆர்எஸ்ஏ வேணாம்னு சொல்ல முடியுமா? நீங்க சொல்றதெல்லாம் அப்படித்தான்ப்பா இருக்கு. அதனால தமா துண்டு D R S மேல வைக்கிற நம்பிக்கைய உங்களோட பிளேயர்ஸ் மேல வச்சு மத்த மத்த மேட்சஸ் வந்து விளையாடுங்க, அப்பவே கரெக்டா இருக்கும். அதை விட்டுட்டு நீங்க ஒவ்வொரு தடவை தோத்ததுக்கு அப்புறம் இதுதான்ப்பா காரணம், இதனாலதான் தோத்து போயிட்டோம், அதுதான் காரணம், அதனாலதான் தோத்து போயிட்டோம்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நொண்டி சாக்கு தேடாதீங்க அப்படின்றதான் நம்மளோட கருத்தா வந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், Ben stokes சொன்ன இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.